திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் பாரதிதாசன் நகர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்குள்ள புள்ளிமான் ஒண்ணு புகுந்துருச்சுன்னு சொல்லி நம்மள உதவிக்கு கூப்பிட்டாங்க. எங்களோட குழுவும் கிளம்பி போனாங்கங்க. பக்கத்துல இருந்த காட்டு பகுதியிலிருந்து எப்படியோ தவறி வந்த மானு எந்த பக்கம் போகணும்னு தெரியாம நடுத்தருவுல நிக்க இந்த மானை பார்த்து பொதுமக்கள் கூடவே நாய்களும் சேர்ந்து விரட்ட பயத்துல அந்த மானு என்ன பண்ணணும்னு தெரியாம எதிரே இருந்த வீட்டுக்குள்ள புகுந்திருக்குங்க. உடனே நம்ம வீரர்கள் 2 பேர் மாடி வழியா ஏறி போய் அங்க இருந்தபடியே கயிறுல சுருக்கு முடிச்சு போட்டு மானுக்கு பக்கத்துல கொண்டு போய் பிடிக்க முயற்சி பண்ணா அந்த மானு அதுல சிக்காம மாடி பகுதியிலிருந்து தாவி குதிச்சு கீழே ஓடி வந்துருச்சுங்க. கீழே வந்தா தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏற்கனவே நம்ம வீரர்கள் ஒரு போர்வையை பயன்படுத்தி அந்த வீட்டோட பாதையை மறைச்சு பிடிச்சிருந்தாங்க. அதனால மானு எங்கேயும் போக முடியாம அங்கேயே நின்றுச்சுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வீரர் மேல இருந்து சுருக்கு கயிறை மானு கிட்ட கொண்டு போய் பிடிக்க முயற்சி பண்ணா வேற வழியே இல்லாத மானு தாவி குதிச்சு போர்வையை வச்சு மறைச்சு இருந்த பாதை வழியை தப்பிக்க முயற்சி பண்ணி வழுக்கி விழுக இதை சுதாரிச்சு அங்க இருந்த வீரர்கள் அந்த போர்வையாலேயே அந்த மானை மறைச்சு அமுக்கி பிடிச்சிட்டாங்க. உடனே மேல இருந்த வீரரும் வேகமா ஓடி வந்து அந்த மானை துள்ள விடாம அமுக்கி பிடிச்சு அதோட 4 கால்களையும் இணைத்து கட்டி பயப்படக்கூடாது அப்படிங்கறதுக்காக கண்ணையும் ஒரு துணியால கட்டி நேரா வேட்டவலம் தீயணைப்பு நிலையத்திற்கே தூக்கி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வனத்துறைக்கு தகவல் கொடுத்து அவங்க வந்த உடனே அந்த மானை அவங்க வந்த வண்டியில பாதுகாப்பா ஏத்தி அனுப்பி வச்சுட்டாங்க.